Grace Tabernacle apostolic church, உள்ளான மனிதன், புதிய நாளுக்குள் அனுதின தியானம். செவ்வாய்க்கிழமை, தை மாதம் 7ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு துயரப்படுகின்றவர்கள். இன்றைய தியான வசனம் மத்தேயு 5ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். துயரப்படுகின்றவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள். தியானம். ஒரு ஊரிலே வாழ்ந்து வந்த இரண்டு மனிதர்கள் அநேக ஆண்டுகளாக நண்பர்களாக இருந்து வந்தார்கள். ஒரு நாள் நடந்த சம்பவத்திலே அவர்களுக்கிடையிலே மனக்கசப்பு ஏற்பட்டு விட்டது. ஒருவன் மற்றவனுக்கு எதிராக குற்றம் செய்து விட்டான். குற்றம் இழைக்கப்பட்டவன் குற்றம் செய்தவனை நோக்கி, சிநேகிதனே, எனக்கு எதிராக இப்படியான காரியத்தை செய்வதற்கு உனக்கு எப்படி மனம் வந்தது என்று கேட்டான். குற்றம் செய்தவன் மறுமொழியாக தான் செய்தது குற்றம் இல்லை என்று தன் செயலை நியாயப்படுத்தினான். இந்த தகராறிலே பிரிவினை ஏற்படக்கூடாது என்று எண்ணி குற்றம் இழைக்கப்பட்டவன் அதை குறித்து அதிகம் அலட்டிக் கொள்ளாமல் காலம் வரும்போது அதை அவன் உணர்ந்து கொள்ளுவான் என்று அப்படியே விட்டுவிட்டான். சில ஆண்டுகள் சென்ற பின்னர் குற்றம் செய்தவன் ஒரு சந்தர்ப்பத்திலே தன் தவறான செயலை உணர ஆரம்பித்தான். எனக்கு அநேக நன்மைகள் செய்த சிநேகிதனுக்கு இப்படியான துரோகத்தை செய்துவிட்டேனே என்று துயரப்பட்டான். மனதிலே சொல்ல முடியாத துக்கம் ஏற்பட்டது. மறுநாள் காலை எழுந்ததும் தாமதிக்காமல் தன் சிநேகிதனுடைய வீட்டுக்கு சென்று அவனை கட்டி அணைத்து அழுத வண்ணமாக தன்னை மன்னிக்கும்படி வேண்டிக் கொண்டான். அன்றைய நாளிலே குற்றம் செய்தவன் மனதிலே இருந்து பெரிதான பாரம் இறங்கியதை உணர்ந்து கொண்டான். அதை குறித்து அவன் மனதிலே ஆறுதல் உண்டாயிற்று. இவ்வண்ணமாகவே தங்கள் தப்பிதங்களை குறித்து மனம் வருந்தி துயரப்பட்டு ஆண்டவர் இயேசுவை நோக்கி பார்க்கின்றவர்கள் ஆறுதல் அடைவார்கள். இந்த நிலையை ஒரு மனிதன் அடைவதற்கு அவன் தன் ஆவியிலே எளிமையுள்ளவனாக இருக்க வேண்டும். அதாவது தன் ஆத்தும விடுதலைக்கும் ஆவிக்குரிய வாழ்விற்கும் தன்னம்பிக்கை ஒன்றுக்கும் உதவாது என்றும் ஆண்டவர் இயேசு இல்லாமல் வாழ முடியாது என்றும் உணர்ந்து அறிக்கை செய்கின்றவனே தன் பாவங்களை உணர்ந்து அதற்காக மனம் திரும்புதலுக்கேற்ற துக்கம் அடைகின்றான். சிலர் கிறிஸ்துவின் நிமித்தம் அநியாயத்தை சகித்து துயரப்படுகின்றார்கள். இன்னும் சிலர் தங்கள் பாவ நிலைமையை உணர்ந்து மனம் திரும்பி துயரப்படுகின்றார்கள். இவர்கள் தேவனாலே உண்டாகும் இளைப்பாறுதலையும் ஆறுதலையும் பெற்றுக்கொள்வார்கள். ஜெபம் செய்வோம். ஆறுதலின் தேவனாகிய கர்த்தாவே, என் குறைகளை நான் நியாயப்படுத்தாமல் அவைகளை உணர்ந்து அறிக்கை செய்து விட்டுவிடும் உணர்வுள்ள இருதயத்தை தந்து வழிநடத்திச் செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் 2 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம்.